யார்? இயேசு கிறிஸ்து தான் நமக்கு ஞானம். சரிங்களா? சாலமோனை பார்க்கிலே ஞானவான் நமக்குள் இருக்கிறார். அவர் தான் ஏசப்பா தான் ஞானம் நமக்கு, அவர் தான் ஞானம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன், ஆமேன். அப்போ ஞானம் அதன் பிள்ளைகளால் நீதி உள்ளதென்று ஏற்றுக்கொள்ளப்படும். இயேசு யார் ஏற்றுக்கொள்வாங்க? அவருடைய பிள்ளைகள் ஏற்றுக்கொள்வாங்க. அப்போ சத்தியம், இயேசு கிறிஸ்து யாரு? அவர் ஞானம். அவருக்கு இன்னொரு பேர் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொன்னார். அப்போ இயேசு கிறிஸ்து யாரு? சத்தியம். அப்போ சத்தியத்தை யார் ஏற்றுக்கொள்வாங்க? கையை தட்டி. ஞானத்தை யார் ஏற்றுக்கொள்வாங்கன்னா பிள்ளைகள் ஏற்றுக்கொள்வாங்க. சத்தியத்தை அவர் தான் சத்தியம், அவர்கள் ஏற்றுக்கொள்வாங்க. கையை தட்டுங்க, மேட்ட சொல்கிறேன். எத்தனை பேர் ஏற்றுக்கொள்வேன் ஆமேன்னு சொன்னீங்களோ உங்களுக்கு ஜீவன் இப்பொழுதே வருகிறது. ஆமேன், ஆமேன். ஏனென்றால் அவர் ஞானம் மாத்திரமல்ல, அவர் சத்தியம் மாத்திரமல்ல, அவர் ஜீவனாயும் இருக்கிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். அப்ப ஜீவன் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்குள்ளே வரும். கையை தட்டி, கையை தட்டி. எது ஜீவன்? வியாதியிலிருந்து விடுதலை தருவது ஜீவன், வறுமையிலிருந்து விடுதலை தருவது ஜீவன். ஆமேன், ஆமேன். சமாதானம் இல்லாத இடத்தில் சமாதானத்தை தருவது ஜீவன். இயேசு நமக்கு ஜீவனா இருக்கிறார். ஆமேன், ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஏசப்பா மேல விசுவாசமா இருக்கிற உங்களுக்குள்ள ஜீவன் வரும். நீங்க ஒளியா இருப்பீங்க, அடுத்தவங்க உலகத்துக்கு வெளிச்சமா இருப்பீர்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். கர்த்தர் நல்லவர். ஆமேன், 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 ஆமேன். சரி, இப்போ முக்கியமான ஒரு வசனம், யோவான் பதிமூணு முப்பத்தி மூணு, அடுத்த அதிகாரம் தான், அப்படியே புரட்டுங்க. ஏசப்பா சொல்றார், பிள்ளைகளே இன்னும் கொஞ்ச காலம் நான் உங்களுடனே இருப்பேன் அப்படின்னார். யாரை பார்த்து சொல்றாரு? பிள்ளைகளேன்னு ஏசப்பா இந்த இடத்துல யாரை சொல்றார்? உங்களுக்கு இது சம்பவம் புரியுதா? அந்த எல்லாரோடும் பந்தி இருந்தார்ல, அப்போ என்ன சொன்னார்? சீசர்களோடு தானே பந்தி இருந்தார். சீசர்கள் பன்னிரெண்டு பேர், ஏசப்பா, அங்கே யூதாஸ் இருந்தா. சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்போது இப்போ என்ன சொல்கிறாருன்னா, மேலே நல்லா படித்து பார்த்தீங்கன்னா முப்பதாவது வசனம், அவன் அந்த துணிக்கையை வாங்கின உடனே புறப்பட்டு போனான். யாரு? யூதாஸ். மேலே படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஏசப்பா சொன்னார், உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் அப்படின்னது யாருன்னதும், நான் அந்த துணிக்கு யார்கிட்ட கொடுக்கணும் அவன் தான் அப்படின்னதும், யூதாஸ்கிட்ட கொடுத்துட்டு செய்ய செய்ய வேண்டியதை சீக்கிரமாக செய்ய, துரிதமாக செய்யினதும், அவன் பணப்பைய வச்சிருக்கிறதுனால அவன் ஏதோ ஜாமாங்கமாக வாங்க போகிறான் போல அப்படின்ட்டு அவனை அவன் அனுப்பிட்டாருன்னு நினச்சிட்டாங்க. ரைட்டு. இப்போ பாருங்க, இப்போ யூதாசு போயிட்டான். கையை தட்டுங்க, மேட்ரை சொல்கிறேன். உங்களை பிள்ளைன்னு சொல்கிறான்னா நீங்கள் சந்தோஷப்படுங்க. இப்போ உங்களுக்கு சொல்ல புரிகிற வைக்கிறேன். நீங்கள் விசுவாசிக்கிறீங்க, அதனால தான் நீங்கள் பிள்ளையா இருக்கிறீங்க. உங்களுக்கு தம்முடைய ஆவியை தந்திருக்கிறார், அதான் அடையாளம். இப்போ பாருங்க, முப்பத்தி ஒன்றாவது வசனம், அவன் புறப்பட்டு போனே பின்பு, யாரு? யூதாசு. ஏசப்பா சொன்னார், உங்களில் எல்லோரும் விசுவாசமா இருப்பதில்லை சொன்னாரா? சீசர்கள் கூட்டத்தில் ஆமா, எல்லோரும் விசுவாசமா இருப்பதில்லை. ஏனென்றால் தன்னை காட்டி கொடுக்கிறவன் அந்த கூட்டத்தில் இருந்தபடியால் அப்படி சொன்னார். உங்களில் விசுவாசியாதவர்கள் சிலர் உண்டு என்று சொன்னால், சொல்லுங்க, விசுவாசியாதவர்கள் யாருன்னு சொல்றேன். விசுவாசியாதவர்கள் இன்னார் என்றும் தம்மை காட்டி கொடுப்பவன் இன்னார் என்றும் ஆதி முதலாய் இயேசு அறிந்திருந்தபடியினால், கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி, ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்தில் வரமாட்டான் என்று இது நிமித்தமே உங்களுக்கு நான் சொன்னேன் என்று சொன்னார். அது முதல் அவர் அவருடைய சீசரில் அநேகர் அவருடனே நடவாமல் பின்வாங்கி போனார்கள். கையை தட்டி கையை தட்டி இயேசுவின் சீசர்களாய் இருந்தவர்களில் அநேக பேர் அவரை விசுவாசிக்கவில்லை. விசுவாசிக்காம ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக இயேசுக்கு சீசர்களாக இருந்தார்கள். ஆமென், ஆமென். அதான் நான் சொன்னேன், வெறும் சீசனாக இருக்கக்கூடாது. சீசர்கள் பிள்ளைகளாக இருப்பார்கள், பிள்ளையாகவும் இருக்கக்கூடாது. பிள்ளைகள் வளர்ந்து சீசர்களாய் மாறுவார்கள். ஆமேன். இப்ப பாருங்க, யூதாசு காட்டி கொடுப்பானா? யாராவன்? விசுவாசிக்காதவன். சரிங்களா? சரி, இப்போ எடுங்க இதை நான் சொன்னது யோவான் பதிமூணு எடுங்க, முப்பத்தி மூணாவது வசனம். பிள்ளைகளேன்னாரு, கையை தட்டி. அப்படின்னு என்ன அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? விசுவாசிக்கிறவர்கள் அந்த கூட்டத்தில் இருந்தார்கள். அவர்களை பார்த்து மட்டும்தான் இயேசு பிள்ளைகளே என்று சொன்னார். ஆமேன். இப்போ கடைசியாக ஒரு வசனம். ஆமேன். Thank you daddy. ஹல்லேலூயா. வசனம் சொல்லுது. ஆமேன். யோவான் பதினேழுல வரும், பதினேழுல பன்னிரெண்டு வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஆ, நான் அவர்களுடனே உலகத்தில் இருக்கையில் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொண்டேன், நீர் எனக்கு தந்தவர்களை காத்து கொண்டு வந்தேன். எத்தனை புரியுது? வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டின் மகன் கெட்டு போனேன் அல்லாமல் அவர்கள் ஒருவனும் கெட்டு போகவில்லை. கையை தட்டுங்க, மேட்ரை சொல்கிறேன். கையை தட்டி கையை தட்டி. கெட்டு போறேன்னு என்ன தெரியுமா? செத்து போறேன்னு அர்த்தம். நான் சொன்ன ஞாபகம் இருக்கா? இப்போ எவிடன்ஸை காட்டுறேன். ஒருவனும் கெட்டு போலையா, நான் அவர்களை காத்து கொண்டேன் அப்படின்றாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? செத்து போகலன்னு அர்த்தம். என்ன? யூதாசு செத்து போயிட்டான், அவர்கள் ஒருவரும் கெட்டு போகலை, கேட்டின் மகன் தான் கெட்டு போனான். இப்போ ஒரு வசனம், யோவான் மூணு பதினாறு பதினஞ்சு. தன்னை விசுவாசிக்கிறவன் அவன் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ, கையை தட்டி, ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல், சொல்லுங்க, செத்து போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி. அவனுக்காக இவர் செத்தார். ஆமென். அவனுக்காக, விசுவாசிக்கிறவனுக்காக தம்முடைய குமாரனுக்கு குமாரனை ஒப்பு கொடுத்தார். சாக ஒப்பு கொடுத்து நம்மளை ஜீவனோடு காத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் காத்து கொண்டேன், ஒருவரையும் இழந்து போகவில்லை. கேட்டின் மகன் கெட்டு போனான். அப்ப கெட்டு போறான்னா செத்து போறது. எத்தனை பேர் புரியுது? ஆமேன், ஆமேன். சொல்லுங்க, ஏசப்பா விசுவாசிக்கிற நீங்க கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை சுதந்தரிப்பீர்கள். செத்து போகாமல் நித்திய ஜீவனை சுதந்திரிப்பீர்கள். உங்க சரீரத்தில் இருக்கிற வியாதி உங்களை விட்டு இப்பொழுது வெளியேறுகிறது. ஆமேன், ஆமேன். சாவுக்கு ஏதுவான இந்த சரீரத்தை கர்த்தருடைய ஆவியானவர் உயிர்ப்பிக்கிறார். ஆமேன். கையை தட்டி ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவர், உங்க வாழ்க்கையை உயிர்ப்பிக்கிறார். ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you dad. அப்படியே நான் உங்களை மனதார ஆசீர்வதிக்கிறேன்.